ஐயா ஐயா நம்ம இடத்தினுடைய அளவு என்னங்க ஐயா?
ஆ வணக்கங்க. அடுத்தபடியாக ரெண்டு ஏக்கரா எழுபத்தி ஒம்பது சென்ட்டுங்க.
ரெண்டு ஏக்கரா எழுபத்தி ஒன்பது சென்ட்.
எழுபத்தி ஒம்பது சென்ட்டு.
நம்மளுடைய என்ஹெச்சிலிருந்து இந்த இடத்துக்கு எவ்வளோ தூரங்க ஐயா? மல்லூர் என்ஹெச்சிலிருந்து கரெக்டாக ரெண்டு கிலோமீட்டர்.
எங்கேருந்து ரெண்டு கிலோமீட்டருங்க. கரெக்டாக ரெண்டு கிலோமீட்டர்.
ஐயா, நம்மளுடைய இடத்துக்கு பக்கத்தில் என்ன விலை விற்கிது?
இடத்து பக்கத்தில் கிட்டத்தட்ட ஒரு கோடியே அறுபத்தஞ்சி லட்சத்துக்கு விற்றுருக்குதுங்க.
ஒரு கோடியே அறுபத்தஞ்சு லட்சம் ஒரு ஏக்கர் அறு ஒரு கோடியே அறுபத்தஞ்சு லட்சத்துக்கு வித்துருக்கு.
ஒரு ஏக்கர் ஒரு கோடி ஒரு கோடியே அறுபத்தஞ்சி லட்சத்துக்கு விற்றுருக்குது.
மக்களே கேட்டுக்கங்க, பக்கத்து இடம் ஒரு கோடியே அறுபத்தஞ்சு லட்சத்துக்கு வித்துருக்கு. ஐயா, நீங்க என்ன விலை சொல்றீங்க?
நான் சொல்கிறது ஒரு கோடியே முப்பத்தஞ்சு லட்சம் தான் சொல்கிறேங்க.
ஒரு கோடியே முப்பத்தஞ்சு லட்சம் தான் ஐயா சொல்றாரு, முப்பது லட்சம் குறைவா சொல்றாரு. இதுவே உங்களுக்கு முதல் பெனிஃபிட். ஐயா, நம்ம தோட்டத்துல எத்தனை அடி அளவு கிணறு இருக்கு
கிணறு இருக்குது, ஐந்து அடி ஆழம் கிணறு இருக்குதுங்க.
ஐயா?
போர் போர் இருக்குதுங்க ஒன்று.
போர் இருக்குங்களா? ஓகே, போர்ல எத்தனை இன்ச்சு தண்ணி வருது?
ரெண்டு இன்ச்சு தண்ணி வருது.
ரெண்டு இன்ச்சு தண்ணி வருது மக்களே. இதுவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஏக்கராவுக்கு போதுமான அளவுக்கு விவசாயம் இருக்கு. அடிஷ்னலா கிணறுமே இருக்கு.
கிணறு இருக்குது.
ஐயா, எத்தனை தென்னம்பிள்ளை நம்ம காட்டுக்குள்ள வச்சிருக்கீங்க?
தென்னம்பிள்ளை கிணத்துக்கிட்ட ரெண்டு தென்னம்பிள்ளை வச்சுருக்கிறேங்க.
ஓகே, காப்புக்கு வந்துருச்சு.
காப்புக்கு வந்துருச்சு.
ஓகே ஓகேங்க ஐயா.
சவுக்கு தோட்டத்தில் ஒரு நாற்பது செடி வச்சுருக்கிறேங்க.
சவுக்கு தோட்டத்துக்குள்ள நாற்பது செடி.
தென்னம்பிள்ளை நாற்பது தென்னம்பிள்ளை வச்சுருக்கிறேங்க.
ஓகே ஓகேங்க ஐயா. இதே மாதிரியான நேரடியா உங்களை போன்றவங்க நம்ம சேனல் மூலியமா இடம் விற்கிறத பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ரேட் ஏதாவது குறைச்சி கொடுக்க வாய்ப்பு இருக்குங்க ஐயா?
வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குதுங்க.
நேரடியா நேரடியா வந்தாவே
நிறைய பேச உட்காந்து பேசினா இப்போ குறைச்சி கொடுக்குறது வாய்ப்பு இருக்குதுங்க.
மக்களே தெரிஞ்சுக்கங்க, நேரடியா வந்தீங்கன்னா ரேட்டு இதை விட இன்னும் ஐயா அவங்களால முடிஞ்சது பண்ணித்தரேன்னு சொல்றாரு. மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது போன்ற தகவல்களை உங்களுக்கு தினம் தினம் நாங்கள் வழங்க தயாராக இருக்கோம். உங்களுடைய இடத்த இதே மாதிரி விற்கணுமா? கண்டிப்பாக nine three six three nine three one four zero six call பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவலோட மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் அன்புக்குரிய தேவா.